இந்த இடத்துக்கு வரக்கூட பயமாக இருக்குது நைட் நேரம். நம்ம வீடு இருக்கிறதே காட்டுக்குள்ளே தான் பாருங்கள். நம்ம வீடு இருக்கிறதே காட்டுக்குள்ளே தான். ஆனால் நம்ம இது இங்கே வரக்கூட பயமாக தான் இருக்குது. இதுக்குள்ளே இருந்து வந்துருமோ பன்னி அப்படின்ட்டு ரொம்ப பயமாக இருக்குது. இதான் நம்ம இருக்கிற இடம். சொர்க்கம்தான், ஆனால் கொஞ்சம் பயமும் இருக்கும். சொர்க்கம் போல் காட்சி அளிக்கா. இந்த குடுப்பனை யாருக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கு? ஆனால் அடுத்தவங்க மூஞ்சியை பார்க்கக்கூடாது. வேர்த்து மூஞ்சி ஆளுகளை பார்க்க முடியாது. நம்ம மக்கள் யாரையும் பார்க்க முடியாது. நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ஊருக்குள்ளே போனால் தான் பார்க்க முடியும்.
அந்த மேலே படல.
ஆஹா. வெள்ளரிக்கு வந்து கொஞ்சம் சூத்த விழுகுது. வெள்ளரிக்கு வந்து மருந்தடிக்கணும். இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கு. அந்த வேலையை வேறு பார்க்கணும் போய். ஆட்டில் வந்து நம்மளுக்கு நல்ல லாபம். யாருனாலும் சரி, நான் நேற்று இதைத்தான் சொன்னேன், இன்றைக்கி அதை தான் சொல்கிறேன். வீட்டில் இருக்கிற brother and boys and girls எல்லாருக்குமே சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவுக்கு ஒரு 2 குட்டி ஆடு குட்டி வாங்கி விடுங்க. நல்லா வந்து லாபம் கொடுக்கும். இவங்க தான் நைட்டு காவல். ஏதாவது வந்துச்சுன்னா, வித்தியாசமாக ஏதாவது வந்துச்சுன்னா குலைப்பாக. மாடு அவுத்துக்கிட்டுனாலும் குலைப்பாக. மாடு அவுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு திருப்பி நாங்கள் வெளியே வந்து பார்ப்போம். மாடு அவுத்துட்டு நிற்கும், உள்ளே வந்து அவுத்திக்குள்ளே மேயும். அப்படியே பிடிச்சி கட்டிடுவோம். வாங்க நம்ம கற்பாய்க்கு வந்து நாற்று பாவணும், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லைவில் இருக்கிறவங்க வாங்க, அப்படியே கமெண்டை போடுங்க, லைக் பண்ணுங்கள். நான் பாட்டுக்கு லூஸ் மாதிரி புலம்பிகிட்டு இருக்கேன். நம்ம கற்பாய்க்கு நாற்று பாவுனது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக வளர்ந்துருச்சா? நல்லா அழகு போல் காட்சி அளிக்கு பாருங்கள்.
இதுக்குள்ளேயும் அன்னைக்கு சாரப்பாம்பு பார்த்துக்கோங்க, சர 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 சரன்னு சாரம். நாங்கள் எந்த பாம்பு பார்த்தாலும் அடிக்க மாட்டோம். ரெண்டாவது வீட்டுக்கிட்ட வந்தால் மட்டும்தான் அடிப்போம். எந்த பாம்பு பார்த்தாலும் விட்டுருவோம் நாங்கள். சரி, அதுவும் வாயில்லாத ஜீவன், அதுவும் தானே வாழணும். நம்ம வீட்டுக்கிட்ட வந்தால் மட்டும், வீட்டுக்குள்ளே எதுவும் தெரியாமல் வந்துருச்சு அப்படின்னா மட்டும் அடிப்போம். மற்றபடி இங்கெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண மாட்டோம். அது பாட்டுக்கு போகுது அப்படின்றவேன். கம்பை தூக்குனாருனாலே நான் கத்துவேன், எனக்கு அடி விழுகிற மாதிரி, அடிச்சிடாதீங்க அடிச்சிடாதீங்கன்னு. இந்த இருக்குல்ல, இப்போ தான் நம்ம கற்பாய்க்கு இவ்வளோ தூரம் அறுத்து போட்டிருக்கு. அது ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக நாற்று தான். செழிப்பாக சாப்பிடட்டும். இதில் என்ன தண்ணி விட்டோன்னா மறுபடியும் வந்து தழுத்து வரும். தண்ணி விட்டுருவோம் நாங்கள், தழுத்து வந்துடும். இன்னும் நேற்று நம்ம லைவில் 150 பேர் 200 பேர் வந்தாங்க. இன்றைக்கி ஆளுகளையே காணுமே. இதெல்லாம் வந்து தக்காளி, இவர் தம்பி போட்டிருக்காரு, நம்மளுக்குள்ளது இல்லை, இவர் தம்பி போட்டிருக்காரு. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு.